அலைக்கும் ம்மத்துள்ளாஹ் வரகா தமிழ்நாடு தம்பி ஜமாத்தின் ரமணா நேர சக நிகழ்ச்சியில நாம் பல்வேறு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி வருகின்றோம் அந்த அடிப்படையிலே இந்த ஆண்டு மாணவர் மேடை என்ற நிகழ்ச்சியை நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம் இதில் சென்னை மண்டலத்தைச் சேர்ந்த ஏழு மாவட்டங்களிலிருந்து மாணவர் செல்வங்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த மாணவ செல்வங்களிடையே இன்று பல கேள்விகளை பல வழிகளிலே பல வகைகளிலே மார்க சம்பந்தமான சமூகம் சம்பந்தமான பதில்களை நாம் அறிந்து கொள்ள இருக்கின்றோம் இதிலே அல்கலம் என்று சொல்லக்கூடிய ஒரு அணியிலே சகோதரர்கள் மாணவ செல்வங்கள் இணைந்திருக்கின்றார்கள் அந்நூர் என்று சொல்லக்கூடிய ஒரு பெயரிலே மாணவ செல்வங்கள் இணைந்திருக்கின்றார்கள் அல் அஹ்ரா சிகரங்கள் என்ற பெயரிலே மாணவ செல்வங்கள் இணைந்திருக்கின்றார்கள் அல் பதக் வெற்றி என்ற பெயரிலே மாணவ செல்வங்கள் இணைந்திருக்கின்றார்கள் அல் புருஜ் நட்சத்திரங்கள் என்ற பெயரிலே மாணவ செல்வங்கள் இணைந்திருக்கின்றார்கள் இந்த நிகழ்ச்சி பத்து சுற்றுகளாக இந்த நிகழ்ச்சியை நாம் திட்டமிட்டிருக்கின்றோம் சரியா தவறா என்ற ஒரு சுற்று நபி தோழர்களின் பெயரை கண்டறிதல் ஒரு சுற்று சரியான விடைகளை தேர்ந்தெடுப்பது ஒரு சுற்று ஹராமா ஹலாலா என்பது ஒரு சுற்று துவாக்களை கண்டறிதல் ஒரு சுற்று படம் பார்த்து புராண வசனங்களை சொல்லக்கூடிய ஒரு சுற்று குவிஸ் புரோகிராம் ஐம்பது மதிப்பெண்கள் நூறு மதிப்பெண்கள் உள்ள இரண்டு சுற்றுகள் சுதந்திர போராட்ட வீரர்கள் சம்பந்தமான ஒரு சுற்று சமூக சிந்தனை மாணவர்களிடத்தில் எப்படி இருக்கிறது என்பதை பரிசோதிப்பதற்கான ஒரு சுற்று என்று சொல்லி பத்து சுற்றுகளை நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம் இந்த அனைத்து சுற்றுகளும் கேள்வி அடிப்படையிலே நாம் அமைத்திருக்கின்றோம் பொதுவாகவே மார்க்கத்தை மக்களிடத்தில் எடுத்து சொல்கின்ற போது கேள்வியின் அடிப்படையிலே சொல்கின்ற போது அது எல்லோருடைய உள்ளத்திலும் ஆழமாக அமையக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது அதனால தான் இன்னைக்கு நம்ம மாணவ செல்வங்களை எல்லாம் அழைத்து பல தொகுப்புகளாக இந்த நிகழ்ச்சியை நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம் அல்லாஹ் குரானிலே கூட பல இடங்களிலே ரூகை பற்றி உன்னிடத்தில் நபி அவர்கள் கேட்கிறார்கள் மறுமை நாளை பற்றி உன்னிடத்தில் கேட்கிறார்கள் பிறையை பற்றி உன்னிடத்தில் அவர்கள் கேட்கிறார்கள் சொத்து பங்கீடு பற்றி அவர்கள் கேட்கிறார்கள் என்று சொல்லி கேள்வி கேட்கிறார்கள் என்ற ஒரு பட்டியலை இறைவன் பல இடங்களிலே திருக்குறையை சொல்லி தரக்கூடியதை பார்க்கும் கேள்வி கேட்பது என்பது மக்களிடத்தில் அவர்களுடைய வழக்கத்திலே உள்ள ஒன்று அறிவு ஞானத்தை பெருக்கிக் கொள்வதற்கு கூட கேள்வி ஞானம் என்பது முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது நபிகள் நாயகம் செல்லல்லாலை செல்லம் அவர்கள் கூட பல நேரங்களிலே இதை நமக்கு சொல்லியும் தந்திருக்கின்றார்கள் ஒரு நேரத்திலே இறை நம்பிக்கையாளர்களுக்கு உதாரணம் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் ஒரு மரத்தை சொன்னார்கள் சொல்லிவிட்டு அல்லாஹுடைய தூதர் இருந்த தோழர்களிடத்திலே அந்த மரம் என்ன ஒரு கேள்வி கேட்குறாங்க இப்படி கேள்விகள் கேட்டு அந்த பதிலை சொல்கின்ற போது அது ஆழத்திலே பதியும் என்ற ஒரு அடிப்படையில்தான் இந்த நிகழ்ச்சியை நாம் பல தொகுப்புகளாக பிரித்து ஒவ்வொரு தொகுப்பிலும் ஒவ்வொரு செயல்பாடுகளை நாம் அமைத்திருக்கின்றோம் வந்திருக்கக்கூடிய மாணவர் செல்வங்கள் நீங்கள் நீங்க இந்த கேள்விகளுக்கு பதில் தெரியலையே அப்படின்னு ரொம்ப வருத்தெல்லாம் படத்தேவன் தெரிந்தா தெரிந்தது சொல்லுவோம் தெரியவில்லை என்று சொன்னால் இதுல வருத்தப்படுறதில்லை உங்களை வைத்து இந்த மார்க்கத்தை மக்கள் அறிந்து கொள்ள போகிறார்கள் எல்லாம் அறிந்தவர்கள் அல்லாஹ் வைத்தவர் ஒரு யாரும் கிடையாது எல்லாவற்றையும் அறிந்தவன் அல்லாஹ் ஒருவன் தான் நம்ம படிக்கணும் மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் மார்க்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் அதற்கான முயற்சிகளை நாம் ஈடுபட வேண்டும் அதற்கான ஒரு உந்துதலை தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில ஏற்பாடு செய்ய இருக்கின்றோம் நம்ம ஒவ்வொரு சுற்றுகளும் அதனுடைய விதிமுறை என்ன எந்த மாதிரி நீங்கள் பதிலளிக்க வேண்டும் அதற்குரிய புள்ளிகள் என்ன என்று ஒவ்வொரு சுற்றுடைய ஆரம்பத்திலையும் நம்ம சொல்லிடுவோம் இப்போ சரியா தவறா என்ற ஒரு முதல் சுற்று நிகழ்ச்சிக்கு நம்ம போக இருக்கிறோம் அந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு அதற்கான பிபிடி மூலமாக உங்களுக்கு நம்ம ஒரு படத்தை காட்டுவோம் அந்த படத்தை நீங்கள் பார்த்துவிட்டு இது சரியா தவறா என்பதும் சொல்லணும் ரெண்டு தானே இருக்குது ஒன்று சரி இன்னொன்று தவறு குருட்டம்போக்கள் அடிச்சுட்டு போயிடலாம் இது சரிங்க தப்பாக கூட சொல்லிட்டு போயிடலாம்ல அப்போ சரி என்று சொன்னால் சரிக்கான காரணத்தை சொல்லணும் சரியாக தவறா என்பதை சரியாக சொல்வது ஒன்று அதற்கான காரணத்தை சொல்வது இரண்டு முதலுக்கு சரியாக அந்த பதிலை சொன்னால் பத்து புள்ளிகளும் அதற்கான காரணத்தை சொன்னால் இருபது புள்ளிகளும் வழங்கப்படும் ஓகேவா போயிடுவாம்மா முதல்ல அல்கலம்லாம் ஆரம்பிப்போமா ஓகேவா தயாராக இருக்கீங்களா புட்டிக்கு தயாரா சரி ஓகே ஆரம்பிங்க சரியா தவறா நிகழ்ச்சி இதுல என்னன்னா பத்து கேள்விகள் உள்ள இருக்கு இந்த பத்து கேள்வி நீங்களே தேர்ந்தெடுங்க ஒரு கேள்வியை கேட்டு அது உங்களுக்கு ஒரு சிரமம் இருக்கக்கூடாது என்பதற்காக பத்து கேள்விகளில் ஒரு கேள்வியை நீங்களே தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் என்ன ஆப்ஷன் சொல்லுங்க ஒரு பக்கமாக மழித்தல் சரியா தவறா பத்து செகண்ட் கலந்து ஆலோசிப்பதற்காக ஒரு நேரத்தை நம்ம வழங்குறோம் சொல்லுங்க தவறு தவறா தவறு ஏன் நல்ல அழகா தானே இருக்கு அல்லாஹ் வந்து அந்த மாதிரி முடிவெட்ட தடுத்து இருக்கான் அல்லாஹ் தடுத்து இருக்கான் வசனம் என்ன நம்பர் சொல்ல முடியுமா அத்தியாயம் தவறு என்று சொல்லிருக்கிறீங்க அந்த தவறுக்கான காரணத்தை அல்லா தடுத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க அல்ல என்ன வசனத்தின் அடிப்படையில் அதை தடுத்திருக்கிறான் எந்த அத்தியாயத்தில் அது தடுக்கப்பட்டிருக்கு சரி இல்லையா டிஸ்கஸ் பண்ணவே மாட்டீங்களே டீம் ஒர்க் தானே இப்ப நமக்கு முக்கியம் நபி சொல்லு அலி அவர்கள் வந்து அப்படியே வேண்டிட்டு வந்தப்ப தடுத்திருக்காங்க சரி பதில் வந்து சரியான பதிலை சொல்லி இருபது புள்ளிகளை எடுக்கிறாங்க அது குர்ஆன் வசனம் இல்லை அல்லாஹ்டைய தூதுரவர்கள் அப்படி முடி மடிப்பதை அல்லாகுடைய தூதுரவர்கள் தடுத்திருக்கின்றார்கள் அடுத்ததாக இரண்டாவது கேள்வி அன் அவங்க டீமுக்கு வருது போகலமா ஓகேவா சரி எந்த நம்பர் சொல்லுங்க எட் நம்பர் எயிட்டு கம்ப்யூட்டர் ஜி இன்னைக்கு பெண்கள் வாகனங்களை ஓட்டுறாங்க இந்த பெண்கள் வாகனம் ஓட்டுறதுல கார் ஓட்டுவதும் ஒண்ணு இது சரியா தவறா என்பது இந்த கேள்வி அதாவது நம்ம இந்த பத்து செகண்ட் போட்டு அது எதற்குனா நீங்கள் டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் அதை வந்து சொன்னதுனால உங்களுடைய அணிக்கு கிடைக்கக்கூடிய புள்ளிகள் இழக்கப்படுகிறது ஓகேவா அடுத்ததாக அல் அஹராஃப் சேரங்கள் அணிக்கு இந்த மூன்றாவது கேள்வி போகிறது நம்பர் சொல்லுங்க நம்பர் காலுரை மீது மசக் செய்வது சரியாக தவறா தவறு தவறா டிஸ்கஸ் பண்ணீங்களா என்ன டிஸ்கஸ் பண்ணீங்க அந்த கால் உரை மீது மசக் செய்வது மசக் செய்வது தவறுனு சொல்லி டிஸ்கஸ் பண்ணீங்க டிஸ்கஸ் பண்ணி சொல்லி தவறு என்பது தவறான பதில் சரி சரி என்பதுதான் சரியான பதில் கால் உரை மீது மசக் செய்வதற்கு நபி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி தந்திருக்கிறார் ஓகேங்களா அடுத்து அல்பக் அணி சரியா தவறாக்கு நம்பர் சொல்லுங்க நம்பர் ஒன் நம்பர் ஒன் முகத்தை மறைத்து முகத்திரை அணிவது சரியா தவறா சரியா டிஸ்கஸ் பண்ணீங்களா உட்காந்து சரியா சரி முகத்திரை அணிவது சரி டிஸ்கஸ் பண்ணீங்களா என்ன அடிப்படையில் சரி சரியா தவறா சரி உங்களுடைய பதில் தவறான பதில் ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு நிகழ்ச்சிகள் தொடரும் ஏஆர் கேட்ரிங் சர்வீஸ் உங்கள் அனைத்து நிகழ்ச்சிகளின் சிறப்பான உணவு ஏற்பாட்டிற்கு ஏஆர் கேட்ரிங் சர்வீஸ் நம்பர் போர் ஃபோர்டீன் ஸ்ட்ரீட் பாலாஜி நகர் அனகாபுத்தூர் சென்னை செவன்டி இந்நிகழ்ச்சி சிறக்க ஏக இறைவனை பிரார்த்திக்கும் துக்வா கிளை தம்மா மண்டலம் இந்நிகழ்ச்சி சிறக்க ஏக இறைவனை பிரார்த்திக்கும் கலிதியா கிளை தம்மா மண்டலம் நட்சத்திரங்கள் அணைக்கு சரியா தவறா குறித்து நம்பர் சொல்லுங்க செவன் நம்பர் செவன் ஈத் முபாரக் சொல்லலாமா ஈத் முபாரக் கூறுதல் சரியா தவறா தவறு தவறு ஈத் முபாரக் சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்க என்ன காரணம் இஸ்லாமில் இருக்க ஒரே வார்த்தை வந்து சலாம் மட்டும்தான் அது புதுசாக வந்தது சரியான பதிலை சொல்லி இருக்கிறாங்க சரி என்பது அதற்கு உரிய விளக்கங்கள் சொல்லி முழுமையான புள்ளிகளை அல்புரு நட்சத்திரங்கள் அணியினர் பெறுகின்றார்கள் ஓகேவா சரியா தவறாவில் அடுத்த கொஸ்டின் அல்களம் எழுதுகோள் அணிக்கு நம்பர் சொல்லுங்க 5 நம்பர் ஹாப்பி பர்த்டே பிறந்தநாள் கொண்டாடுவது சரியா தவறா கொண்டாட கூடாது பிறந்த நாள் கொண்டாடக்கூடாதா ஏன் நாள் கொண்டாடுவது தவறு என்ற பதிலையும் தவறுக்கான காரணத்தையும் சொல்லி முழு புள்ளிகளையும் அல்களம் எழுதுகோள் அணியினர் பெறுகின்றார்கள் அடுத்ததாக அன்னூர் ஒலி உங்களுடைய நம்பர் நம்பர் குப்புறப்படுத்தல் குப்புரப்படுத்தல் என்பது சரியா தவறா என்பது கேள்வி தவறு ஏன் தவறு ஏன்னா ரசோலா வந்து ஒழுங்கா வந்து வலது பக்கம் பக்கமா தான் படுத்திருக்காங்க நம்மளையும் அதே மாதிரிதான் பண்ணவும் சொல்லியிருக்காங்க ஆனால் தான் குப்புறப்படுக்க கூடாது நீங்க வேற பதில் சொல்ல போறீங்களோ அவர் மை கேக்குறாரு நகரவாசிகளுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி குப்பரை படுத்து இழுத்துட்டு போவாங்க குப்புரை படுத்து நரகவாசிகளே இழுத்துட்டு போவாங்க அதனால குப்புரை படுக்கக்கூடாது அது யார் சொன்னது குப்புரை படுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நபிமொழி இருப்பதாக பல மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க அலாவுடைய தூதர் அவர்கள் தூங்க உறங்க செல்கின்ற போது வலதுபுறம் சாய்ந்தவர்களாக உறங்குவார்கள் என்ற அந்த செய்தி இருக்கிறது அதுவேறு படுக்க படுக்கக்கூடாது என்று அது தவறு என்று சொல்வதற்கு மார்க அடிப்படையில் எந்த ஆதாரமும் இல்லை என்பதுதான் அது கூறிய பதில் அடுத்ததாக சிகரங்கள். உங்க கேள்வியை நீங்களே தேர்ந்தெடுக்கலாம் காவி நிற உடை அணிவது பல வண்ணங்களில் இன்னைக்கு ஆடைகளை நம்ம அணிகின்றோம் காவி நிற ஆடைகளை அணிவது சரியா தவறா தவறா எல்லா கலர்லயும் ட்ரெஸ் போடுறோம் காவி நேரம் மட்டும் போடக்கூடாது தவறு ஏன் தவறு என்ன அது வந்து இறை மறுப்பாளர்களுடைய ஆடை இறை மறுப்பாளர்களுடைய ஆடை சரி தவறு என்ற பதிலை சரியாக சொல்லியிருக்கின்றார்கள் காரணம் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் காவி நிற உடை அணிவதை நமக்கு தடுத்திருக்கின்றார்கள் அதுதான் அதற்குரிய காரணம் பத்து புள்ளிகள் அல்லகராஃப் அணியினருக்கு வழங்கப்படுகிறது அல் வெற்றி டீம் பேரே நம்ம வெற்றிக்கு வச்சிருக்கோம் சொல்லுங்க உங்க கேள்விக்கான என்ன சொல்லுங்க நம்பர் டூ நம்பர் டூ அழகுக்காக கிளீன் ஷேவ் செய்யப்படுகிறது கிளீன் ஷேவ் செய்வது சரியா தவறா சொல்லுங்க தவறு

அழகுக்காக க்ளீன் ஷேவ் பண்ற மாதிரி மீசையை கத்தரிக்க கூடிய ஒரு நிலை இருக்கிறது மீசையை கத்தரித்தல் சரியா தவறா சொல்லுங்க சரியா மீசையை கத்தரிக்கலாமா கத்திரிக்கலாம் சேவ் பண்ணலாம் மீசை கத்திரிக்கலாம் ஷேவும் பண்ணலாமா இல்ல இல்ல தாடி இருக்கணும் மீசை இருக்கு தாடியை வச்சிட்டு மீசை வந்து கத்தரிக்கலாம் சரி எதனால அது யூத ரசூலுல்லாஹ் வந்து யூதர்களை பார்த்து சொன்னாங்க அவங்க மாறி செய்யலாம் அப்படிட்டு மீசை மட்டும் எடுத்துட்டு தாடி வளர்க்க சொன்னாங்க மீசை கத்திரிக்க சொன்னாங்க சரியா சரி சரி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் யூதர்களுக்கு மாறி செய்யுங்கள் தாடியை வளருங்கள் மீசையை கத்தரித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க சரியான பதிலை சொல்லி அதற்கான சரியான காரணத்தையும் சொல்லி அல் புருஜ் நட்சத்திரங்கள் அணியினர் முழுமையான இருபது புள்ளிகளை பெறுகிறார்கள் அடிப்படையில் அல்கலம் எழுதுபோல் அணியினர் நாற்பது புள்ளிகளும் அன்னூர் ஒலி அணியினர் ஜீரோ புள்ளிகளும் அல் அகரா சிகரங்கள் அணியினர் இருபது புள்ளிகளும் அத்த வெற்றி அணியினர் இருபது புள்ளிகளும் அல்புருஜ் நட்சத்திரங்கள் அணியினர் நாற்பது புள்ளிகளும் பெற்றிருக்கின்றனர் முதல் சுற்று இதோடு நிறைவடைகிறது அடுத்ததாக இரண்டாவது சுற்று ஆரம்பமாக இருக்கின்றது ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு நிகழ்ச்சிகள் தொடரும் சிறந்த முறையில் கட்டிடங்கள் கட்ட எம் ஆர் ஸ்ட்ரீட் பல்லாவரம் சென்னை நிகழ்ச்சி சிறக்க ஏக இறைவனை பிரார்த்திக்கும் அப்துல் ஹக்கீம் அப்துல் ஹலீம் இப்ராஹிம் பல்லாவரம் சென்னை இந்நிகழ்ச்சி சிறக்க ஏக இறைவனை பிரார்த்திக்கும் யஹியா மற்றும் எஸ் பி கோயில் ரமலான் மாத சகர் நேர டிவி நிகழ்ச்சி மாணவர் மேடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம் இந்த நிகழ்ச்சியிலே இரண்டாவது சுற்றாக நபி தோழர்களுடைய பெயர்களை கண்டறியக்கூடிய ஒரு சுற்றாக இதை நாங்கள் அமைத்திருக்கின்றோம் பொதுவாகவே படிக்கக்கூடிய மாணவர்கள் இன்று சினிமா நடிகர்கள் அரசியல் தலைவர்கள் கிரிக்கெட் வீரர்கள் இன்னும் பல வீரர்களுடைய பெயர்களை எல்லாம் அறிந்து வைத்திருக்கின்றார்கள் நபி தோழர்களுடைய பெயர்களை அறிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் இந்த சிறுவர்கள் அல்லாமல் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயமும் நபி தோழர்களுடைய வாழ்வை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த சுற்றை நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம் இந்த சுற்று போன முறை மாதிரியே ஒவ்வொருத்தரும் உங்கள் நம்பரை நீங்களே தேர்ந்தெடுக்கலாம் தேர்ந்தெடுத்த பிறகு அதற்குரிய அந்த அட்டை வந்து உங்ககிட்ட கொடுக்கப்படும் கொடுத்த பிறகு அதில் உள்ள அந்த நபி தோழர் யார் என்பதை நீங்களே கண்டுபிடிக்கணும் எல்லாமே டீம் டிஸ்கஸ் தான் டீமாக நீங்கள் முயற்சி செய்து அந்த அட்டையில் இருக்கக்கூடிய நபித்தோழர் யார் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்கணும் உங்களால் கண்டுபிடிக்க முடியலை அப்படின்னு சொன்னால் இருபது செகண்ட் நாங்கள் டைம் தருவோம் அந்த இருபது செகண்டுக்கு பிறகு ஒரு குழு ஒன்று தருவோம் நீங்கள் அந்த விடையை கண்டறிப்பதற்காக உங்களுக்கு ஒரு குழு தரப்படும் அதுலேயும் நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி செய்யலாம் எதுவும் நீங்கள் கண்டுபிடிக்கவில்லை என்று சொன்னால் உங்களுடைய அணியுடைய புள்ளிகள் இழக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் ஓகேவா பெயர்வமா உள்ள சரி முதல்ல அல்கலம் எழுதுகோல் அணியினருக்கு போடுங்க நம்பர் போடுங்க அவங்களே செலக்ட் பண்ணட்டும் நம்பர் நம்பர் டூ ஓகே கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் தோழருடைய பெயர் கண்டுபிடிக்கலையா சரி ஓகே உங்களுக்கு இப்பொழுது ஒரு குழு தரும் பண்ணுங்க அபுபக்கர் அபு சரி தவறான விடை டிஸ்ப்ளே பண்ணுங்க புரியுதா இருக்கா அந்த பேர் இருக்கா அதில் இருக்கா ஆ அபித்தோலர் யார் பத்து வருஷம் ரசூலாக கூட வேலை பார்த்தாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம் அதாவது இன்னைக்கு சாதாரணமாக ஒரு மதர் சாக்கு நம்ம யோசிக்கணும் ஒரு மணி நேரம் போயிட்டு வர்றதுக்காக நம்ம யோசிக்கக்கூடிய நேரத்தில் அனஸ் வெளியில் ஆகக்கூடிய தாயார் அல்லாவுடைய தூதரிடத்தில் பணிவிடை செய்வதற்காக மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக சின்ன பிள்ளைகளையும் அவங்களை கொண்டு போய் அல்லாவுடைய தூதரடத்தில் கொடுத்துருக்காங்க அனசு அலி அல்லாஹானு அவர்கள் பத்து ஆண்டுகள் அல்லாவுடைய தூதருக்கு பணி புரிந்திருக்கிறார்கள் ரொம்ப முக்கியமான ஒரு நபி தோழர் அவங்க பேர் தான் நம்ம கேட்டிருந்தோம் நூற்றி ஐம்பது புள்ளிகளை அல்கலம் எழுதுகோல் அணியினர் இழந்திருக்கிறார் ஓகேவா சரி அடுத்து அன்னூர் ஒலி நம்பர் சொல்லுங்க Number three. Number three. Countdown start. கொடுக்கலாமா சரி உங்களுக்கு ஒரு குழு கொடுக்கிறோம் இப்போ ஆயிஷா ரலியல்லா அங்க அவர்களின் சகோதரி அவருடைய சகோதரி ஹாஜரா சரி தவறான பதில் இது இருக்கா நீங்க இந்த கேள்விக்கு பதில் சொன்னீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அதற்குரிய புள்ளிகள் வழங்கப்படும் ஓகேவா அஸ்மா அவங்க தானே அதற்குரிய பதிலே அவங்களுடைய தந்தை பெயர் என்ன பத்து செகண்ட் தான் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன் டென் ஓகே நீங்க உங்களுடைய புள்ளிகளை இழக்கிறீங்க அடுத்த கேள்வி லப்பை காட்டில் மிக பிரம்மாண்டமான சூப்பர் மார்க்கெட் அனைத்து விதமான மளிகை பொருட்கள் இம்போர்ட் செய்யப்பட்ட வெளிநாட்டு பொருட்கள் ஸ்டேஷனரி அண்ட் பிளாஸ்டிக் பொருட்கள் அனைத்தும் மிக மிக குறைந்த விலையில் உங்கள் பொருளாதாரத்தை மிச்சப்படுத்திட இன்றைய வாரங்கள் கிராண்ட் மார்ட் லப்பை காடு எங்களிடம் சிறப்பு வாட்ஸ்அப் சேவை உண்டு

Number one. Countdown start. Hãy தெரியல டிஸ்கஸ் பண்ணீங்களா உங்களுக்கு குழு கொடுக்கலாமா குழு அதிகமான அதிசகளை அறிவித்த நபித்தோடு அதுல இருக்கா இருக்கா ஓகே அதிகமான அதிஷ்களை அறிவித்த நபித்தோழர் அபு உரை ரா என்பது சரியான பதில் அவங்களுக்கு ஐம்பது புள்ளிகள் வழங்கப்படுகிறது பதில் இருக்கா அதில் நிறைய நம்ம நபித்தோழர்களை பற்றி தெரிஞ்சிருந்தோம் சொன்னால் அந்த ஹூ ரா இதையெல்லாம் பார்த்த உடனே நம்ம இலகுவாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நபித்தோழர் நிறைய செய்திகளை மனநம் செய்து அல்லாஹோட தூதரோட இருந்து தன்னுடைய வாழ்வையே அர்ப்பணம் செய்தவங்க அவங்க நம்ம சமுதாயத்திற்கு தேவையான பல அதிசகளை அவங்க மூலயமா தான் நம்ம அறிந்து கொள்கிறோம் நிறைய செய்திகளை கொடுத்துருக்குறாங்க அடுத்து அல் அணியினருக்கான கேள்வி நம்பர் சொல்லுங்க அப்படியா கண்டுபிடிக்க முடியல சரி ஒரு குழு கொடுப்போமா குளு கொடுத்தா கண்டுபிடிச்சிருவீங்க ஓகே குழு கொடுங்க எந்த நபிக்கோளர் ஒரு பாதையில் வந்தால் செய்தான் மற்றொரு பாதையில் ஓடுகிறான்

ஏகத்துவ பிரச்சாரத்தில் கை கோர்த்து இருந்தவங்க அருள் நம்பர் போரை வந்து நம்மளே தரோம் கவுண்ட் ஆஃப் தெரியலையா ரொம்ப ஈஸியா சொல்லக்கூடிய பெரிய நிறைய தியாகங்கள் செய்த நபி தோழருடைய பேர் உள்ள இருக்கு சரி ஒரு குழு கொடுத்துருவோமா குழு கொடுங்க நபிகளார் காலத்தில் சதர்பாங்கை முதன் முதலில் சொன்ன நபி தோழர்

அடுத்ததாக மூன்றாவது சுற்று ஆரம்பமாகும் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்